நம்ம உடம்புக்குள்ளாக நிறைய ரசாயனங்கள் உருவாகிக்கிட்டே இருக்கு. அந்த ஹார்மோன்ஸ்குள்ளாக முக்கியமாக என்ன சொல்லுவாங்கன்னா ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஹாப்பியாக தான் இருக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம். அந்த ஹார்மோன்ஸ் ப்ரொடியூஸ் ஆனால் தான் இந்த மனசுக்குள்ளாக மனசோடு பேசணும். மனசோடு பேசும் பொழுது அந்த ஹாப்பினஸ் கூடிக்கிட்டே போகும், அந்த ஹார்மோன்ஸ் கூடிக்கிட்டே வரும். அப்போ யாரோட பேச முடியல, அப்போ என் மனசோட எப்படி பேசுறது? வேதாத்திரி மகரிஷி கூடி தவம் செய்யுங்க, panchabootha navagraha thavam செய்தோம்னா அதில் பலவிதமான கோள்களோடெல்லாம் கூடி செய்யும் பொழுது அங்கிருந்து ஒரு அலை வருது பாருங்க. அந்த அலையோட தவம் செய்யறதுல இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் நிறைய பொங்குமா. செய்து பார்க்கலாமே. வாழ்க வளம்.
panchabootha navagraha thavam.